போ அப்படி, ஆங்காரமா வா, அப்படி இறங்கி வா. அடி அப்படி. என்னடா பறவை மாதிரி பறக்குது? என்ன ரெண்டு பேர் யார் வந்திருக்க? பறக்கும் பறவையா இருக்குமோ? யார் வந்திருக்க சொல்லு. டேய் என்னைய பார், யார் வந்திருக்க? இங்க பாரு, என்னைய பாரு, யார் வந்திருக்க? ஆடி முடிக்கட்டும்டா. எப்படா அப்படி இந்த டான்ஸ் நீ பார்த்துருக்கியாடா? வாடா, இது ஒரு வித்தியாசமா இருக்கட்டும். சரி, யாருன்னு சொல்லு. ஆனா பெண்ணா? ஏய் ஆனா பெண்ணா? பேர் என்ன?
வீரமுத்து.
வீரமுத்து. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? வீரமுத்து, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
எந்த சம்மந்தமும் இல்லை.
அப்புறம் ஏன் வந்து அந்த பிள்ளைகிட்ட?
உன் அப்பனை கொல்ல சொல்லி அனுப்பிச்சாங்க.
யார?
உன் அப்பனை கொல்ல சொல்லி அனுப்பிச்சாங்க.
ஓ, அப்பனை கொலை சொல்லி அந்த அனுப்புனாங்களா? அப்பனை கொண்டியா? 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 செத்துட்டானா? எப்பப்பா?
ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஒன்றரை வருஷம் ஆச்சா? எதுக்காக கொலை சொல்லி அனுப்புனாங்க? ஏன் ஒப்பாரி வைக்கிற? பேசாம இருக்கிறியா? முன்னே பிள்ளை போப்பா. ஏன் அழுவுறீங்க? அழுவாதீங்க, பார்த்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பனை கொண்டியாப்பா? சரி, அடுத்து யாரை கொல்லணும்? என்னைய பாரு, என்னைய பாரு, என்னைய கொஞ்சம் பாரு, மூஞ்சிய பாரு. என்னை மீறி இந்த பிள்ளைய கொண்டுருவியா? ஏய்,
பல தடவை ட்ரை பண்ணிட்டேன்.
எத்தனை எத்தனை தடவை?
பல தடவை
ஏய், கொல்ல முடியல. நீ ஏன் அப்படி நடக்கிற? அது காரணம் சொல்லு. இப்படி ஏன் நடக்கிற? நொண்டி போயிலானே. எந்த ஒரு எல்லையிலேருந்து வந்திருக்க அந்த பிள்ளை மேல சொல்லு. எந்த ஒரு எல்லையிலேருந்து வந்திருக்க? உன்னை எங்க இருந்து அனுப்பிச்சாங்க? என்ன என்னைய காட்டுற? சொல்லு, எங்க இருந்து? யாரை கூப்பிட சொல்லு.
என்னை அனுப்பிதான் விட்டுருக்க.
அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, இந்த புள்ளையாட்டு போயிரு, உனக்கு என்னப்பா வேணும்? டேய், இந்த புள்ளைய விட்டு நீ போகணும், உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
நான் போறேன் போறேன்னு சொல்றேன், விட மாட்டேங்கிறேன்.
நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? நான் என்ன பண்ணுவேன்? டேய்
இங்கே தான் இங்கே இங்கே அனுப்பி அனுப்பி வைக்கிறாங்க.
சரி, அதனால நீ வந்துகிட்டே இருப்ப. சரி, உனக்கு இடம் தர இங்க இருந்துக்கிறியா? அப்புறம் ஏன் நீ நல்லவன் கிடையாது, அதனால போறேங்கிற. இடம் தரவா நீ போறியா சொல்லு. இங்க விட நின்று பேசுறா குடிகார பேர, குடிகார நொண்டு பேரா இருப்பான் இருக்கு. ரவ குடிகாரனா இருப்பான் இருக்கு. சரி, இந்த மாதிரி குடும்பத்தை அழிக்கிற நியாயமா அது? ஒரு தகப்பனை காலி பண்ணி இந்த குடும்பத்தை அப்புறம் யாரு?
நான் அழிக்க நினைக்கிறேன்.
அப்புறம் யார் நினைச்ச? யார் அழிக்க சொன்னது? யார் அழிக்க சொன்னது?
ஆ? நீ அழிக்க நினைக்கிற, நீ தானே கொண்டிருக்க அப்பனை.
எனக்கு கொல்ல சொல்லிதான் அனுப்பிச்சாங்க.
நீ கொல்லக்கூடாது. உனக்கு இப்ப என்ன வேணும்? இந்த புள்ளோடு போன என்ன வேணும் கேளு.
கொல்லணும்.
இங்க வாரு. என்னன்னு போறியா? என்ன வேணும் உனக்கு? என்னடா வேணும்? என்ன வேணும் சொல்லு. என்ன வேணும்?
ஆமா.
என்ன வேணும் சொல்லு. என்ன வேணும்? என்ன வேணும் கேளு. என்ன வேணும்? என்ன வேணும்? ஒண்ணு வேணாம், போயிடுறியா? பண்ற சத்தியத்தை என்ன பண்ண? கொடுக்கறத கொடுக்கறது சரியாகணும். கம்ப கம்ப குடிப்ப கம்ப குடிப்பியா? குடிப்பியா? முக்காலு சத்தியமா? முக்காலு சத்தியம்.
அப்பா அப்பா அப்பா
ஏய் ஏய் முக்காலு சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தம சத்தியமா,
சமயத்து ஆத்தமல சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? பாலடி கற்பனை சத்தியமா?
பாடி கற்பனை சத்தியமா, கும்புற தெய்வமல சத்தியமா, இங்க கும்புற தெய்வமல சத்தியமா, அந்த புள்ளைய விட்டு போய்
இங்க கூப்பிடுற தெய்வம்ல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வம்ல சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், திரும்ப வரமாட்டேன்.
என்ன அனுப்பி வைக்கிறேன், நானா வரல.
நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்? அவன் அனுப்புவான், நான் என்ன பண்ணுவேன்?
ஏன் அங்க போய் ஏன் பார்க்க மாட்டேங்கிற?
அனுப்பேன்ல. அங்க போய் நான் என்ன பாக்குறது? நான் பார்க்க மாட்டேன். இந்த புள்ளையோட்டு போனா சரி. சரி, முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தம சத்தியமா, பாண்டே கருப்பையன் அந்த பிள்ளைக்கு போயிடுறேன், வர மாட்டேன் சத்தியமா.
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா? பாடி கருப்புல சத்தியமா? இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், வரமாட்டேன், சத்தியம், சத்தியமா போயிடுறேன். எந்திரி எந்திரி எந்திரி. யார் கூட வந்துருக்கா? ஏன் அழுகுறியாடா? என்ன அழுகுற? அழுகுலையா? சரி, உனக்கு அப்புறம் இந்த பிள்ளை மேல யார் இருக்கா? ஒருத்தன். சரி, தீர்த்து அடிக்கிற அத்தோட ஓடி போயிடணும். ஏம்மா கீழே விழுந்தா பிடிங்க, யாராச்சும் வாங்கப்பா. இந்த பக்கம் வந்துரு, இந்த பக்கம், இந்த பக்கம் போ.
இந்த பக்கம் வர. அப்போ என்ன படுக்கணும்?
முடி வா. தொடாத, எப்ப தொடாத.
தொடாது தொடாது தொடாது.
தீர்த்து அடிச்சா உன் எல்லைக்கு ஓடி போயிடணும். திரும்ப வந்தா என் குணம் தெரியாது.
கீழே உள்ள படம் பிடிச்சிக்க டக்கு டக்கு.
கிட்டவா குடி. கை காலை ஓதுற அந்த பக்கம். எங்கே போறீங்கவா? ஒரு ஆளை கொண்டு அடுத்த கொள்கிற மாதிரி நியாயமா அது? கை நீட்டு. பண்ணக்கூடாது. பேர் என்ன பாப்பா?
ஆமா, காரைக்குடி.
எந்த ஊரு? காரைக்குடியா? காரைக்குடியா? போய் அந்த பக்கம் உட்கார. அடுத்து கட்டு வெட்டுற யார?